இன்னைக்கு மோடி அரசாங்கத்தினுடைய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை இந்தியா முழுக்க பரபரப்பான விவாதத்தை துவங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்து பத்திரிகை, Indian Express, Times of India அப்படின்னு எல்லா பத்திரிகையிலும் தலைப்புச் செய்தியாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாம NDTV, CNN, BBC அப்படின்னு மிகப்பெரிய ஊடகங்கள் எல்லாமே இது ஒரு விவாதமாக மாற்றி இருக்கிறார்கள். இன்னும் 4 மாதத்தில் பீகாரில் வரக்கூடிய தேர்தலை மையமாக வைத்து எப்படியெல்லாம் தேர்தல் ஆணையத்தை மிக மோசமாகவும் தவறுதலாகவும் இந்த மோடி அரசாங்கம் பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இந்த அறிக்கையில் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே போட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதலை இந்த மோடி அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் ஒரு பொட்டு மதிக்காமல் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். ஏன் இந்த தேர்தல் ஆணையம் இன்னைக்கு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க? இந்த அறிக்கை ஏன் சர்வதேச லெவல்லையும் இந்தியா லெவல்லையும் மிகப்பெரிய விவாதத்தை உருவாக்கி இருக்கிறது? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுடைய தலையெழுத்தையும் முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இந்த அறிக்கை ஏன் இருக்குது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையர் வெளிப்படையாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அந்த அறிக்கை தான் இன்னைக்கு இந்தியா முழுக்க மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கு. குறிப்பாக இந்து பத்திரிகை, Indian Express, Times of India, India Today இது மாதிரியான எல்லா பத்திரிகைகளும் இன்னைக்கு தலைப்பு செய்தியே தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ஷாக்கிங் ரிப்போர்ட்டை பத்தி தான். எதிர்கட்சிகள், மாநில கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள், குறிப்பா பாஜக அல்லாத அனைத்து கட்சிகளுமே இந்த அறிக்கைக்கு நேர் எதிர்ப்பு தெரிவிச்சு மிகப்பெரிய போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்திலேயே எதிர்கட்சியை சார்ந்தவங்க, மாநில கட்சியை சார்ந்த சில பேர் வந்து வெளிப்படையா பெரும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போராட்டம் எல்லாமே தேர்தல் ஆணையத்தை மோடி அரசாங்கம் எவ்வளவு மோசமாக பயன்படுத்தி இருக்கிறது, அதனால் இந்த அறிக்கை எவ்வளவு மோசமாக வெளியே வந்திருக்கு அப்படிங்கிறத மையமாக வச்சுதான். கடந்த ஜூன் மாசம் 24ஆம் தேதி திடீர்னு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பீகார் எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் பீகாரில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க. அந்த கடிதத்தில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அக்டோபர் நவம்பர் மாசம் வந்து பீகார்ல தேர்தல் வரப்போகுது, அதனால பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்காளர் பட்டியலை ஒட்டுமொத்தமாக ரெவிஷன் பண்ணுங்க, அதாவது சரிபார்த்து மறு ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதை இன்டென்சிவா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு போர்ஷன் இருக்கு. அதை எப்படி இவங்க தவறா பயன்படுத்தியிருக்காங்கன்னு நான் பின்னாடி சொல்றேன். அந்த போர்ஷனை எடுத்து வச்சுட்டு பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் 2003க்கு பிறகு யார் யாரெல்லாம் ஓட்டு போட வந்தாங்களோ அவங்களுடைய எல்லா பேரையுமே திரும்ப செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அந்த வாக்காளர்கள்ட்ட கிட்டத்தட்ட 11 டாக்குமெண்ட்டை கேட்டு வாங்குங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே உத்தரவாக இருந்துச்சு. அந்த உத்தரவின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 90,000க்கும் அதிகமான பிஎல்ஓஸ் சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆட்கள், அதாவது பூத் லெவல் குறிப்பாக கிராமங்கள் இருக்கக்கூடிய அங்கன்வாடியில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அங்கே வேலை செய்யக்கூடிய பியூன், இவங்கள மாதிரி ஆட்களை வச்சு பீகார் முழுக்க இவங்க வந்து நாங்கள் வந்து தேர்தல் சரிபார்ப்பு பட்டியல் வேலையை பார்க்கறோன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒட்டுமொத்தமான இறுதி பட்டியலை இந்த மாசத்துக்குள்ள நாங்கள் சப்மிட் பண்ணிடுவோம், அதாவது ஆகஸ்ட் 1ஆம் தேதிக்கு முன்னாடி சப்மிட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, 56 லட்சம் பேர்கள், அதாவது வாக்காளர்கள், ஏற்கனவே வாக்காளராக இருந்தவங்க 56 லட்சம் பேர் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவனுடைய பேரை அவங்க நீக்கிறாங்க.
கேட்டா அவன்கிட்ட போதிய டாக்குமெண்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, போதிய டாக்குமெண்ட் இல்லாம இவன் எத்தனை தேர்தலில் ஓட்டு போட்டிருக்கான்? கிட்டத்தட்ட 2003க்கு பிறகு இதுல 56 லட்சம் பேர்த்துல ஒரு 20 லட்சம் பேர் 2003க்கு பிறகு 10 எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பான். அதாவது எந்தெந்த எலெக்ஷன் சொல்ல வரேன், MP election, MLA election, local body election, 10ஐயே தாண்டும். அப்ப தேர்தல் ஆணையத்தாலேயே கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட தேர்தல் பட்டியலை தேர்தல் ஆணையமே நிராகரிக்குது. அவங்களே சொல்றாங்க, நாங்க இதுக்கு முன்னாடி தயாரிச்சது போலியானது, திருட்டுத்தனமானது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நமக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ஒரு வாக்கு ரெண்டு வாக்கு கிடையாது, 56 லட்சம் ஓட்டுக்கள் போட முடியாது. அதுல அவங்க எக்ஸாக்டா என்ன சொல்றாங்கன்னா, இந்த 56 லட்சம் பேர்த்துல 20 லட்சம் வாக்காளர்கள் செத்துட்டாங்க, 28 லட்சம் வாக்காளர்கள் பெர்மனண்டா அந்த மாநிலத்தை விட்டே போயிட்டாங்க, 7 லட்சம் வாக்காளர்கள் வந்து ஒரு இடத்துக்கு அதிகமாக, அதாவது அவங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை ரெண்டு இடத்துல இருக்கு, ரெண்டு இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த 56 லட்சத்தை 7 லட்சம். இது மட்டும் இல்லாம 1 லட்சம் பேர் அன்அக்கௌண்டபிளா இருக்கு அப்படிங்கிற கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. திடீர்னு தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையில பீகார்ல 56 லட்சம் பேர்த்துக்கு ஓட்டு இல்லை அப்படிங்கிறாங்க. இவன்லாம் ஏற்கனவே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவன். சரி, இதுல ஒரு குரூப் வந்து இறந்துருச்சு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவங்க கணக்குப்படி ஒரு 20 லட்சம் பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு எடுத்துட்டா கூட, எப்படி திடீர்னு வந்து ஒரு 36 லட்சம் பேர்த்தினுடைய ஓட்டு வந்து இல்லாம ஆச்சு? இது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. அப்ப இன்னைக்கு பல ஆய்வாளர்கள், பல பத்திரிகையாளர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. தேர்தல் நடக்கிறதுக்கு 4-5 மாசத்துக்கு முன்னாடி திடீர்னு ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற உத்தரவை இவங்க எதுக்காக கொடுத்தாங்க? அது ஒரு பெரிய கேள்வி. இந்த உத்தரவுல எவ்வளவு பெரிய கான்ஸ்டிடியூஷனல் முறைகேடு நடக்குது, அது மட்டும் இல்லாம இதுல பிராக்டிக்கலா அங்க எவ்வளவு பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. நம்பர் 1 என்னன்னு பாக்குறீங்க அப்படின்னா, கடந்த ஜூன் 24ஆம் தேதி இந்த உத்தரவு வருது. ஜூன் 24ஆம் தேதியை குவாலிஃபையிங் டேட்டா வச்சு 25ஆம் தேதியிலிருந்து இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. ஜூலை 7ஆம் தேதி, அதாவது 12 நாளுக்கு பிறகு இவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 2.88 கோடி பேர், அதாவது 36.47 லட்சம் பேர்த்திட்ட வந்து இந்த என்யூமரேஷன் ஃபார்ம் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். அதாவது இந்த ரிவிஷன் பண்றேன்னு சொன்னாங்களே தேர்தல் பட்டியல, அதுக்கான ஃபார்ம் எல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, 11% இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணி நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய சிறப்பு நெட்டு வெப்சைட்ல அப்லோட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் நாங்கள் 1.18 கோடி ஃபார்ம் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இவங்க வசமா மாட்டுறாங்க. இது எலெக்ஷன் கமிஷனுடைய ஆதாரப்பூர்வமான நோட்டீஸ்ல வெளிவந்திருக்கு. இதுல எப்படி இவங்க மாட்டுறாங்க அப்படின்னா, 24 மணி நேரத்தில் நாங்கள் 1.18 கோடி ஃபார்ம்ஸை வந்து நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதாவது 24 மணி நேரத்தில் இவங்க கலெக்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு 8200 ஃபார்ம் வாங்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு செகண்டுக்கு 137 ஃபார்ம் வாங்கியிருந்தா மட்டும்தான் இவங்கனால இந்த வேலையை செஞ்சிருக்க முடியும். இதே நியூமரிக்கல் எரர்ஸா வருது, இப்படியெல்லாம் கால்குலேட்டே பண்ண முடியாது, இவ்வளோ ஃபாஸ்டா வந்து மூவ் ஆக முடியாது. ஏன்னா 24 மணி நேரம் வேலை பார்க்கல, அதிகபட்சம் வேலை பார்க்கறது 7லேருந்து 8 மணி நேரம் வேலை பார்த்தா இந்த ஃபார்ம்ஸ் அவங்க கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ 24 மணி நேரத்துக்குள்ள நாங்கள் இவ்வளோ ஃபார்ம்ஸை வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்றது 7 to 8 ஹவர்ஸுக்குள்ள இவங்கனால வந்து எப்படி இவ்வளவு ஃபார்ம்ஸ் வாங்கியிருக்க முடியும்? ஸோ இதுவே மிகப்பெரிய பொய் அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் எழுதிட்டு இருக்காங்க. யோகேந்திரா அதோ மாதிரியான இன்னும் ரொம்ப அனுபவமான பத்திரிகையாளர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நேரடியாகவே பீகார் களத்துக்கே போயிட்டாங்க. அங்கேயே போய் வந்து நிறைய அசஸ் பண்றாங்க. அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் சொல்லுது 11 டாக்குமெண்ட்டை கொடுங்க, அந்த டாக்குமெண்ட் கொடுத்தாதான் நீங்க இந்தியாவின் குடிமகன், உங்களால ஓட்டு போட முடியும், அதுக்கு நாங்க அதிகாரத்தை கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த 11 டாக்குமெண்ட்ல ஆதார் கார்டு இருக்கா, ரேஷன் கார்டு இருக்கா அப்படின்னா ஆதார் கார்டு ரேஷன் கார்டுலாம் கிடையாது, அதெல்லாம் வேலிடே கிடையாது அப்படின்ட்டான். சரிப்பா, ஆதார் கார்டு ரேஷன் கார்டு விட்டுருங்க, ஏற்கனவே நான் ஓட்டெல்லாம் போட்டிருக்கேன், 20 வருஷமா நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், எங்கிட்ட தேர்தலில் ஓட்டு போட்ட வாக்காளர் அட்டை இருக்குங்க காமிச்சா இல்ல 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 அதான் செல்லாது அப்படிங்கிறாங்க. நமக்கு ஆச்சரியமா இருக்கு, எப்பா நீங்க தானே கொடுத்தீங்க, 20 வருஷமா இதை வச்சு நான் ஓட்டு போட்டுட்டு இருக்கேன், திடீர்னு வந்து இந்த வாக்காளர் அட்டை செல்லாது அப்படிங்கிறீங்க. சரி, ஆதார் கார்டை கொடுக்குறோம், ஆதார் செல்லாது. சரி, ரேஷன் கார்டு தான் எங்களுக்கு காலங்காலமா இருக்கு, அதை கொடுக்குறோம், அது முடியாது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்தா மாறுது. இது மட்டும் இல்லாம இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஜூலை 12ஆம் தேதி என்ன சொன்னாங்க, நாங்க 2.88 கோடி, கிட்டத்தட்ட 3 கோடி பேர்த்துக்கிட்ட நாங்க எனுமரேஷன் ஃபார்ம் வாங்கிட்டோம்னு சொன்னாங்க. அதுல இருந்து 20 நாள் கழிச்சு, அதாவது இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணி 20 நாள்ல பாத்தீங்க அப்படின்னா ஜூலை 14ஆம் தேதி இவங்க என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, நாங்க வந்து 6.60 கோடி வாக்காளர்களுடைய, அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 7.89 கோடியில 83% 6.60 கோடி வாக்காளர்கள்ட்ட நாங்கள் இந்த ஃபார்மை வந்து டோர் டு டோர் போய் நாங்கள் கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. இது எப்படி பாசிபிள்? ஸோ அப்போ இவங்க ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய ஒரு பொய்யை சொல்றாங்க. ஏன்னா பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் இதே தேர்தல் ஆணையம் சில சர்வே எடுத்திருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பீகார்ல +1 +2 10வது தாண்டி படிச்சவங்களுடைய சதவீதமே வெறும் 27 தான். அங்க 33% மக்களுக்கு எழுத படிக்கவே தெரியாது, இல்லிட்ரேட்ஸ். இது மட்டும் இல்லாம 41% மக்களுக்கு, கிட்டத்தட்ட சரிபாதியான மக்களுக்கு இன்டர்நெட் ஃபெசிலிட்டியே தெரியாது, கிடையாது. 29% மக்களுக்கு வந்து டிவி ஃபெசிலிட்டி கிடையாது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 53% மேல அவங்க நியூஸ் பேப்பருக்கு ஆக்சஸே கிடையாது அப்படிங்கிற ரிப்போர்ட்டை தேர்தல் ஆணையமே இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ படிப்பறிவே இல்லாத பாமர மக்கள், விவசாய மக்கள், விவசாய கூலிகள் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த பீகார் மாநிலத்துல நீங்க திடீர்னு போய் உட்கார்ந்துக்கிட்டு நாங்க இதை செக் பண்ண போறோம், அதை செக் பண்ண போறோம், 11 டாக்குமெண்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்றீங்க. தேர்தல் இன்னும் 4 மாசத்துல வரப்போகுது. ஆனா ஓட்டு போட விடாம நீங்க எல்லாம் செத்து போயிட்டீங்க, நீங்க எல்லாம் ஆள் இல்ல, வெளி மாநிலத்துல போயிட்டீங்க அப்படின்னு ஒரு 56 லட்சம் பேர்த்த தேர்தல் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிற வேலையை இந்த மோடி அரசாங்கம் செய்யறாங்க. இது முழுக்க முழுக்க வர்ற நவம்பர் மாதம் பீகார்ல நடக்க போற தேர்தலை மையமாக வைத்து நடக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஊழல் இது. சரி, இப்படி ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து நடத்துறதுக்கு வந்து இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்துல வந்து அதிகாரம் இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை.
அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் செக்ஷன் 21 ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது before election to the Lok Sabha or assembly, இது மாதிரியான ரிவிஷன் பண்ணலாம், தப்பு கிடையாது. ரெண்டாவது, பை எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் கமிஷன் எப்ப நினைக்குதோ அப்ப பண்ணலாம். ஆனா இப்படி நீங்க பண்ணணும் அப்படின்னா இதுக்கு ஒரு குவாலிஃபையிங் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த குவாலிஃபையிங் டேட் எப்ப இருக்கணும்னா 1 ஜான்வரியாக இருக்கணும். அதாவது ஜனவரி மாச துவக்கத்திலிருந்து தான் இந்த குவாலிஃபையிங் டேட் வந்து allowed as per the constitution. இது இல்லாம நாலாவது இருக்கு, a special revision for constituency or part of constituency with ECI records reasons for doing சோன்னு கொடுத்துருக்காங்க. நாலாவது ஆப்ஷன்ஸ்ல, அதாவது செக்ஷன் 21ல நாலாவது ஆப்ஷன்ஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, மோடி அரசாங்கம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி தானே ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணுது அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மையிலே கான்ஸ்டிடியூஷன் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணலாம், ஆனா ஏதாவது ஒரு கான்ஸ்டிடியூன்சி, ஒரு எம்எல்ஏ தொகுதியோ ஒரு எம்பி தொகுதிக்கு உள்ள பண்ணிக்கலாம், இல்ல அதுக்குள்ள இருக்கக்கூடிய சில பகுதிகளை பண்ணிக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த மாநிலத்துக்கும் இதை பண்ண முடியாது அப்படிங்கறத ரொம்ப தெளிவா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. முதல் விஷயம் என்னன்னா, முதல் 3 கேட்டகரி அப்ளிகபிள் ஆகாது. ஏன் அப்படின்னா இவங்க இந்த ரிவிஷனை துவங்குனதே ஜூன் மாசம் தான். ஜூன் 24 தான் குவாலிஃபையிங் டேட்டா வச்சிருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணைய சட்டத்தின்படி, அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்டின் படி ஜனவரி 1 தான் குவாலிஃபையிங் டேட்டா இருக்கணும். ஸோ அப்போ இதை பண்ண முடியாது. சரி, நாலாவது கேட்டகரி ஸ்பெஷல் ரிவிஷன் அக்செப்டட் ஆனா அது கான்ஸ்டிடியூன்சிக்கு மட்டும்தான் அக்செப்டட், டோட்டல் ஸ்டேட்டுக்கு not accepted. So இதுலையும் இந்த மோடி அரசாங்கம் அரசியலமைப்பு சட்டத்தை மிக மோசமாக மீறி இருக்கிறார்கள். இதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயக சக்தி எல்லாம் ஒன்றா சேர்ந்து நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த உச்சநீதிமன்ற வழக்கு வந்து ஏற்கனவே வந்து விசாரணைக்கு வந்தப்ப உச்சநீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது கான்ஸ்டிடியூஷன் படி தப்பு, இதை செய்யாதீங்கன்னு சொல்லலை. அது ஒரு பெரிய வருத்தம் நமக்கு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ஆதார் கார்டையும் ரேஷன் கார்டையும் வாக்காளர் அட்டையான ஓட்டர் ஐடியும் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிங்க அந்த 11 ஃபார்ம்ல, இது இருந்தாலே போதும் நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு கன்வின்சிங் ஃபேக்டருக்கு சுப்ரீம் கோர்ட் வருது. ஏன் சுப்ரீம் கோர்ட் தடாலடியாக வெளிப்படையாக இல்லை நீங்கள் செய்வது தவறு, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தேர்தலுக்கு 5 மாசத்துக்கு முன்னாடி பண்ணக்கூடாது, இது முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்த விஷயம் அப்படின்னு ஏன் சொல்லலை? இந்த ஒரு கேள்வி நமக்கு இயல்பாகவே வருகிறது. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த ஸ்பெஷல் ரிவிஷன் எதுக்காக நடக்குது அப்படின்னா, வர்ற நவம்பர் மாசம் நடக்கக்கூடிய பீகார் தேர்தலில் எப்படியாவது பாஜக ஜெயிச்சிடணும் அப்படின்னு பாக்குறாங்க. பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் நடக்கக்கூடிய சண்டையில குறிப்பாக மோடி அவர்களுக்கு 75 வயசு ஆயிடுச்சு. ஏன்னா செப்டம்பருக்கு பிறகுதான் பீகார் எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து 75 வயசுக்கு பிறகு ஒரு பாஜகவை சார்ந்த ஆட்கள் பிரதமராக இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய ரூல் சொல்லுது. 75 வயசுக்கு பிறகு நீங்கள் வந்து வேற ஏதாவது வேலையை பாருங்க, அதாவது ஒரு மூத்தோர்கள் அட்வைசரி குழு இருக்கு, அந்த குழுவில் இருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் மோடியும் அமித்ஷாவும் நாங்கள் தான் கடைசி வரைக்கும் இருப்போம் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. எழுதப்படாத விதியை அவர்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். ஏன்னா இவங்க தான், இந்த மோடியும் அமித்ஷாவும் தான் முரளி மனோகர் ஜோஷியா இருக்கட்டும், எல்கே அத்வானியா இருக்கட்டும், இல்லை ஆனந்திபென் பட்டேலா இருக்கட்டும், இது மாதிரி மூத்த பாஜக காரர்களை 75 வயசு காமிச்சு எம்பி சீட்டு கூட கொடுக்காம துரத்தி அடிச்சிருக்காங்க. அது ஒரு வரலாறு. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் தலைவர் பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு, 75 வயசு தாண்டோடனே ஒதுங்கிக்கணும், இளைஞர்களுக்கு வழிவிடணும் அப்படின்னு பேசுறாரு. இதை மோடியை மையமாக வச்சு தான் பேசுறாரு. அப்போ ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்குமான அடிதடி வந்து வெளிப்படையாக நடந்துகிட்டு இருக்கு. 24 தேர்தலுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பீகார் தேர்தல் வரப்போகுது. ஏற்கனவே மகாராஷ்டிரா தேர்தலுக்கு இவங்க போய் கெஞ்சி காம்ப்ரமைஸ் பண்ணாங்க. ஜேபி நட்டாவுக்கு பதிலாக நாங்கள் சொல்ற ஆளை தலைவராக போடுங்கன்னு ஆர்எஸ்எஸ் தலைவர் கெஞ்சினார். அதே மாதிரி மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக தேவேந்திர பட்னாவிஸ் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் தலைவர் கெஞ்சினார். அப்பதான் நாங்கள் மகாராஷ்டிரா தேர்தலில் வேலை பார்ப்போம் அப்படின்னாங்க. எல்லா தேர்தலையும் விட மகாராஷ்டிரா தேர்தலில் ஆர்எஸ்எஸ் தீவிரமாக வேலை பார்த்தாங்க. அதே மாதிரி டெல்லி எலெக்ஷன்லையும் வேலை பார்த்து கொடுத்தாங்க. இப்போ பீகார் எலெக்ஷன் வரப்போகுது, நாங்கள் வேலை செய்ய மாட்டோம், நீ பதவி விலகி போ, அப்போ தான் நாங்கள் வேலை செஞ்சு பாஜகவை பீகாரில் வெற்றி அடைய செய்வோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் உறுதியாக இருக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் நம்பி பிரயோஜனம் கிடையாதுப்பா, நம்ம நேரடியாக தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மகாராஷ்டிரா எக்ஸ்பீரியன்ஸ் மற்ற மற்ற எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வெளிப்படையாக பீகாரில் வந்து பாஜக வெற்றி அடைகிறதுக்காக இந்த மோடி அமித்ஷா டீம் தேர்தல் ஆணையத்தை தவறாக பயன்படுத்துகிறதா அப்படிங்கிற கேள்வியை இங்க இருக்கக்கூடிய அனைத்து ஜனநாயக சக்திகளும் கேட்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு இதுவரைக்கும் பாஜக தரப்பிலிருந்து எந்த விதமான பதிலுமே வரல. இந்தியாவில் தேர்தல் ஆணையம் தேர்தல் வாக்காளர் பட்டியலை ரிவைஸ் பண்ணலாமான்னா பண்ணலாம், கான்ஸ்டிடியூஷன் அதுக்கு அனுமதி கொடுக்குது. ஆனா தேர்தல் நடக்கிறதுக்கு 4 மாசத்துக்கு முன்னாடி இப்படி வேக வேகமாக இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண முடியாது. அதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒருபோதும் ஒப்புதல் கொடுக்கவில்லை. அப்போ அரசியலமைப்பு சட்டத்துக்கு மாறாக இவர் செய்கிறார்கள். ரெண்டாவது, இந்த ப்ராசஸ்னுடைய அனைத்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் மாற்றி மாற்றி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் ஒட்டுமொத்தமாக பாஜக என்கின்ற ஒரு கட்சியின் நலனுக்காக மிக தவறுதலாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது தான் மிக வேதனையான விஷயமா இருக்கு.